நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
புதிய அங்கன்வாடி மையம் திறப்பு விழா. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை தாலுகா சிவஞானபுரம் ஊராட்சியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அங்கன்வாடி மையத்தை நிலக்கோட்டை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் கரிகால பாண்டியன் திறந்து வைத்தார். பின்பு அங்கு பயிலும் மழலை செல்வங்களுக்கு பால் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். நிலக்கோட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் பஞ்சவர்ணம் வரவேற்புரையாற்றினார். இவ்விழாவில் அம்மநாயக்கனூர் பேரூர் செயலாளர் ராஜாங்கம் மற்றும் மாவட்ட சிறுபான்மை அமைப்பாளர் ஜான்போஸ்கோ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் ஒன்றிய குழு பொறுப்பாளர்கள் வேல்முருகன், பாலச்சந்தர் செல்வம், அரசு ஒப்பந்ததாரர் ஜெயபிரகாஷ், நில அளவையர் காஞ்சிகுமார், ஊராட்சி செயலர் விஜயன், கிராம நிர்வாக அலுவலர் முருகேசன், இளைஞர் அணி அமைப்பாளர் மலையாளம் கந்தபிரபு, மாணவரணி அமுல்ராஜ், உள்ளூர் பொறுப்பாளர்கள், கிளை செயலாளர்கள், உள்ளூர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் ரமேஷ்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் நானூற்று ஐம்பதுக்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு ஐம்பது சதவீத கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் நூறு சதவீதம் வெற்றி உறுதி.